இந்த விலை முடியல.
SNB property YouTube சேனல்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் வேல கவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறேங்க. 2 ஏக்கர் சோள தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமி. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா நாமக்கல் ரோடு கொங்கு பேக்கரியிலேருந்து கரெக்டாக 5 நிமிஷம் பயணத்தில் வந்துடலாங்க. கிராமப்புற பஞ்சாயத்து சாலையில் இருக்குது. கூடிய தார் ரோடு போட்டுருவாங்க.
அது வாடகை.
எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லை, அதுக்கு முன்னே
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களை வந்தடையும். கிழக்கு பக்கம் ரோடு பேஸில் வருது உங்களுக்கு. நல்லா நீளமான ரோடு பேஸுங்க. கிழமேல் நீளம். கோழி பண்ணை தொழில் இந்த மாதிரி அமைச்சா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அருமையான செம்மண்ணுங்க. ஏன்னா செம்மண்ணு தான் நிறைய விரும்புகிறாங்க. அதனால் தொடர்ந்து செம்மண் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்துங்க. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம்.
ஆ, அதான் அதான் அதான்.
பார்க்குறீங்க, இதுதான் அந்த சொத்து, சோளத்தோட்டம்.
ஆமாம், அது முடியும். தீபாவளி டைமில் ஒன்றுமே
இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்கு ப்ராப்பர்ட்டி.
ஆ, சரி சரி சரி. ஆ, என்னமோ நமக்கு நேரம் எது எது ஒட்டுதோ அதை அப்படி இப்படி வரிசையாக வந்துட்டு இருக்க வேண்டியதான். அது நடுவாண்ட அப்படிதாங்க. அப்போ கொஞ்சம் ஏமாந்து விட்டுட்டாங்க. அந்த ஹோட்டலுக்கும் இங்கிட்டால இருக்கிற கடைக்கும் நடுமுக்கியில் இருக்கிற இடம் மொதல் விற்கிறோம்னாங்களாம். அதுக்கப்புறம் விற்கலின்ட்டாங்களாம். இல்லைன்னா அதை சேர்ந்தாப்புல வாங்கியிருப்பாங்க.
இந்த சொத்து வேணுங்கிறதையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கள் பையனுங்களா? எங்கள் பையன் அது சன்னாள் பையனா பரவாயில்ல, இதை வர அதை வரணுன்ட்டு இருக்கிறாங்க.
வர சொல்லி மொதல் கல்யாணத்தை பண்ணி கூட.
ஆமாம், அதான் ஒரு பெரிய மலையாக இருக்குது.
பொண்ணு கிடைக்கிறது பெருசு.
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளவு சொத்து வந்தாலும் 30க்குள்ள கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம், மெயின் அதான். அது இல்லை, அதுக்கு முன்னே முதல் டைமு வாரம் 2 இருந்ததுங்க.
ஆ,
அதனால தான் கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருந்தோம்.
சரி.
சரி, அப்புறம் அதுக்கு மேலே எப்படி அம்சமோ அப்படி நடக்குது. என்ன பண்ணுறது?
ஆமாம்
காடு கரை கையெவ்வளவு மண் இல்லைன்னு கவலைப்படுறவே இருக்கிறாங்க. இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறதும் இருக்குது.
ஆமாம்.
என்ன பண்ணுறது?